सद्गुरुनाथ महाराज की, सरस्वती माता की, வெற்றிவேல் முருகனுக்கு. நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆதிபராசக்தி மாதா கி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு. சீதா அயோத்தியாபுரி ராமச்சந்திரமூர்த்தி கி, ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோபாலகிருஷ்ண சுவாமி கி. ஓம் ஸ்ரீ சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. மகாலட்சுமி மாதா கி ஜெய். சுவாமியே. ஓம் ஆஞ்சநேய சுவாமிக்கு. ஓம் ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாஹி மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச ரக்ஷ மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச பாஹி மாம். ஓம் கணேச ஓம் கணேச ஓம் கணேச ரக்ஷ மாம். பிள்ளையார் அருமையான பிள்ளையார், ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருமையான பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. ஹர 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 ஹராய நம ஓம்.
பவ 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 பவாய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
பைக்கை வழி விட்டுருங்க. கீர்த்தனம் பாடுகிறேன்.
ஹரே.
அண்ணா கணேசண்ணா, கணேசண்ணா. அது
Panduranga Pandarinatha Radhe Govindanga Panduranga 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 Vitthala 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 Panduranga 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 Vitthal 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 Vitthal. Shanmuga Muruga Muruga Sura Anjaneya Veera Hanumantha Sura Vayu Kumara Vanara Veera Anjaneya Veera Hanumantha Sura Veera Sriram Jaya Ram Jaya Jaya Ram Sitaram Jaya Radhe Shyam திருவடி சரணம்.
பாவை பாடிய பாவாய், பாவை பாடிய பாவாய். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்.
மனமென்று நாடிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தன் கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கொடியுடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சித்தர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோர் என்றென்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரிட மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழினான்.
கொட்ட பரிசங்கம் நின்றூத
முத்துடை தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தன் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நானான் படுத்த பருதி வைத்து காய்ச்சின மாகளிறு அண்ணான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தான் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ்முகத்தென்னை மாதாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்தென்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து ஒருமுகந்தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடு உடன் சென்ற காணைவேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழினான்.
ஆயுனக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வீரே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோலம் கொண்டவர்.
பாதங்கள் தீர்க்கும், பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் அறிந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.
திருவாடி பூதத்து சேகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெருமந்தூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 140 முன்பு வைத்தால் வாழியே, வீரரங்கற்கவே கன்னி உகந்தளித்தால் வாழியே, மறுவாழும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகக்கோதை மலர்பாதங்கள் வாழியே. இதில் திருவாடிப்பூரத்தில் சகத்துத்தால் வாழியே அப்படின்னு திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த வெண்பிள்ளை வாழியே, பெருமந்தூர் மாமணிக்கு பின்னானால் வாழியே அப்படின்னு சொல்றாங்க. பெருமந்தூர் மாமணிக்கு ஒரு 1000 வருஷம் முன்னாடியே பிறந்துட்டாலும் அவருக்கு அந்த அண்ணன் ஸ்தானத்துல 100 தடா வெண்ணெய் 100 தடா அக்கார அடிசல் கொடுத்துருக்காங்க. நான் யார்? எம்பெருமான் ஸ்ரீ எதிராஜர் ராமானுஜர் சுவாமி ஜி அவர் வந்து ஆண்டாளுடைய ஆசை அண்ணன் மாதிரி சீதனம் கொடுத்துருக்காரு. அதனால தான் 100 தடா வெண்ணெய் இன்னைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் 100 பாத்திரங்கள், 100 தடான்னா 100 பாத்திரங்களில் வெண்ணெய், 100 பாத்திரங்களில் அக்கார வடிசல், அதான் சக்கரை பொங்கல். அந்த சக்கரை பொங்கல் மாதிரி அந்த பதம் இருக்கும். பாலிலேயே அதை நல்லா காய்ச்சி அதில் பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவாரன்னு சொல்லி நிறைய நெய் போட்டு அழகாக இன்னைக்கு அந்த பண்ணுவாங்க. அதுவும் இன்னைக்கு நம்ம கோயிலில் அது 100 பாத்திரம் மாதிரி இல்லாமல் இவங்க கொண்டு வந்த சக்கரை பொங்கல்ல 100 பாத்திரமா நினச்சி, ஏன்னா சில கோவில்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன கப்பில் 100 அரிசி, 100 உரை அரிசி போட்டு பண்ணுறாங்க. அதே மாதிரி நாம் இதுவும் நம்ம 100 தடா வெண்ணெய் 100 தடா சக்கரை பொங்கல் கொடுத்து சுவாமிக்கு இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணி நம்ம எல்லாரும் இன்னைக்கு கூடாரை வெல்லும் அந்த சீர் கோவிந்தன் பாதம் பணிந்து அவன் தங்கையான Vembuliamman அவளுடைய பாதம் பணிந்து இன்றைய தினத்தை நல்ல நாளாக்கி வரக்கூடிய என்ன 2 நாள்ல போகி வருது. பழையவனை எல்லாம் பழைய வேண்டாத பழையன எல்லாம் கழிதல். பழையன எல்லாம் இல்லை, சில பழசு இருந்துட்டு தான் இருக்கணும். நம்மக்கிட்ட கலாச்சாரம் பண்பாடு போன்ற பழசு இருந்துக்கிட்டு தான் இருக்கணும், அது போயிடக்கூடாது.
தேவையில்லாத பழசெல்லாம் போயிடணும். பழையன கழிதல் புதியன புகுதல் பொங்கலிலே கொண்டாடி நாம நம்ம சந்தோஷமாக இந்த தை பிறந்தால் நல்வழி பிறக்கும். எல்லாருக்கும் இந்த தை பிறந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கையில மங்களங்கள் Vembuliamman அருளாலே ஆண்டாள் திருவடிகளால் நம்ம எல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்கின்றோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஓம் சக்தி ஓம். ஓம் கணான ஓம் மகாகணபதே நம ஸ்ரீ குருபியோ நம ஹரி ஓம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாராய தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். சீதே ச ஜெகன்மாதா சீதே ச ஜெகத்பிதா சீதே ச ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமஹ. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தனம் தரும் கல்வி தரும் குருநாதன் தரபிரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா எண்ணம் தரும் நல்லனெல்லாம் தரும் நண்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பெற்றாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை எந்தைய பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணே தொழுவார் தீங்குமில்லையே. துதிக்கின்ற சங்கதி விசித்திரகு மலர் முளையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர் கமலத்து இருக்கின்ற வெண்கொடி வெண்கொடி குங்கும தோயரன் உதிக்கின்றவன் அபிராமி என்றும் எழுத்துணையே. ஸ்ரீராம ராம ராமே ஸ்ரீ ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமே ஸ்ரீ ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமே ஸ்ரீ ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே. வனமாலி கலி சாங்கி சங்கி சக்கரி சந்தகே ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு வாசுதேவாபிரக்ஷது. வனமாலி கலி சாங்கி சங்கி சக்கரி சந்தகே ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு வாசுதேவாபிரக்ஷது. வனமாலி கலி சாங்கி சங்கி சக்கரி சாந்தகே ஸ்ரீமன் நாராயண விஷ்ணு வாசுதேவாபிரக்ஷது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் மேன்முல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆரியர் தடந்தோர் வாழ்க, ஆறுமுகன் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மங்கை வாழ்க, அனிதன் நன்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். எல்லா வளத்தோடும் என்றும் நலம் பெறவே வல்லாய் திருமகளே வந்திடுக. சொல்லாலே பாடி பரவுகிறோம் பால் போல பக்தர்கள் மனையில் கூடி வருவாய் குழைந்து. ஓம் ஓம் சக்தி சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு பக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாராய தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ சித்தமஹே ஹஸ்தபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். வாக்தேவிய வித்மஹே காமராஜாய தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். சித்தாலக்ஷ்மீ சரஸ்வதி மகாபிரம்ம விஷ்ணு மகேஸ்வராய நமः. ஓம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ கணாதிப ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி நமோ நாராயணாய நமः. ராம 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 ராம. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுபாவாத் கரோமி சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாய சமர்ப்பயாமி. மங்களம் கோசலேந்திராய நமஜீர்ணாய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சர்வபௌமாய ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகேஷ கோபிராமணேभ्ய சுமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுபாவாத் கரோமி தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் தத்சத் ஹரி ஓம். நல்ல குளிர்காலத்தில் காலையில் எல்லாம் எழுந்து இவ்வளோ குளிரில் இங்கே வந்து சின்ன சின்ன குழந்தை உட்பட காலையில் நம்ம எல்லாம் ஒரு அழகாக நல்ல குளிர்ந்த காலத்தில் அம்பாளுக்கோசரமும் இறைப்பணிக்கோசரம் ஆன்மீகத்துக்கோசரம் சத்காரியத்துக்கோசரம் நம்ம எல்லாம் இங்கே வந்து குழுமி இருக்கின்றோம். எல்லாருக்கும் எல்லார் குடும்பத்தாருக்கும் அந்த அம்மா அம்பாளுடைய அனுகிரகமும் ஆண்டாள் நாச்சியோடைய திருவருளும் நமக்கு எல்லாம் கிடைக்க பிரார்த்தனை செய்து இன்றைய நாளை இனிதாக ஆக்கி வரக்கூடிய நாட்களும் எல்லாம் நல்லதாகவே அமையும். வருகின்ற பொங்கல் நல் வழி பிறக்கக்கூடிய பொங்கலாக நமக்கெல்லாம் அமைய வேண்டும் என்று நம்ம சொல்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. இன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்பெஷல் பிரசாதம் இருக்கு. மீனாம்மா செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. காலையிலேருந்து சக்கரை பொங்கல்லாம் பண்ணி அழகா நமக்கெல்லாம் இன்னைக்கு கூடார வெல்லும் அந்த பாசுரம் பாடப்பட்ட நாளில் இன்னைக்கு சக்கரை பொங்கல் சுவாமிக்கு படைக்கிறது விசேஷம். அதனால நம்மெல்லாம் 4 மணிக்கு சாதாரணமாக குளிச்சு குளிச்சு 4:30 மணிக்கு எழுந்தால் கூட அவங்க இன்னைக்கு செய்யறதுக்காக காலைல சீக்கிரமாகவே எழுந்திருக்கணும். எப்படியும் 3 மணிக்கெல்லாம் எழுந்திருப்பாங்க. எழுந்து குளிச்சுட்டு எல்லாம் சக்கரை பொங்கல் பண்ணிட்டு இங்கே வர்றதுக்கு. அதனால் அந்த நமக்காக இறைவனுக்காக இந்த அருமையான ஒரு அவ்வளோ தூரத்துலேருந்து அந்த வந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மகிழ்ச்சியை சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு ஒரு கிஃப்ட் வந்து போட்டோ எடுக்குது. இந்த குழந்தைக்கு காலையில சின்ன குழந்தை அவ்வளோ சீக்கிரமா வந்திருக்கு பாருங்க. எல்லாரும் பெரியவங்கெல்லாம் கூட இழுத்து போட்டு தூங்குற டைம்ல சின்ன குழந்தை காலையில நல்ல சின்ன ஆண்டாள் அழகா ஒரு ஆண்டாள் சின்ன வயசுலயே சூடி கொடுத்த சுடற்கொடி சொல்லுவாங்க. அந்த ஆண்டாளை நம்ம பார்த்ததில்லை. அந்த சூடி கொடுத்த சுடற்கொடி வடிவத்தை இந்த குழந்தைய பார்க்கிறோம். ஆண்டாள் திருவடியிலே சரணம்.